நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை பல வரலாற்று பதிவுகளையும் சில விலங்கினங்களையும் சில அறிவியல் உண்மைகளையும் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான பதிவை அதை பற்றி காண இருக்கிறோம். என்னவென்று கேட்டால், காட்டிலே சில மிருகங்கள் வேட்டையாடி உயிர் வாழ்கிறது. தன்னுடைய உணவு தேவைக்காக, தன்னுடைய இரைக்காக, தான் உயிர் வாழ்வதற்காக நிர்பந்தத்தின் காரணமாக சில மிருகங்கள் வேட்டையாடுகிறது. வேட்டையாடுகின்ற அந்த விலங்கினங்கள் சிங்கம், புலி, சிறுத்தை, நாய், நரி உள்ளிட்ட இந்த விலங்குகள் எல்லாம் தன்னுடைய உணவு தேவைக்காகத்தான் வேட்டையாடும். ஆனால் கீரியும் பாம்பும் எதற்காக சண்டையிடுகிறது என்று யாருக்கும் தெரியாது. கீரியினுடைய ஜீன்களுடைய உள் உணர்வு கீரிக்கு அறிவுறுத்துகிறது. பாம்பு கடித்தால் மரணம் சம்பவிக்கலாம். ஆகவே பாம்பை பார்த்தால், கொடிய விஷமுள்ள நாகப்பாம்பை பார்த்து விட்டால் கீரி உடனே சண்டை போடும். கீரி சண்டை போடுகின்ற பொழுது, லாவகமாக பாம்பு கொத்துகின்ற பொழுது கன நேரத்தில், கண் மூடி கண் திறக்கும் நேரத்தில் லாவகமாக தப்பித்து தன்னை தற்காத்துக் கொள்ளும். கீரியும் பாம்பும் சண்டை போடுகின்ற பொழுது 80% பாம்புகள் தான் கொல்லப்படுகின்றன. 20% தான் கீரிகளுக்கு மரணம் ஏற்படுகிறது. பாம்பு வேகமாக கொத்துகின்ற பொழுது கீரியின் மேலே இருக்கின்ற ரோமங்கள் கீரிக்கு இயல்பாகவே ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துகிறது. அதையும் மீறி பாம்பு லேசாக கீரியை கொத்திவிட்டால் கூட அந்த விஷத்தால் கீரிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. அதே நேரத்தில் பாம்பு கடித்து விட்டது என்று தெரிந்தால் அந்த பாம்பை கொன்றதற்கு பிறகு கீரி வேகமாக போய் காட்டிலே இருக்கின்ற ஒரு வேரை கடிக்கும். அந்த வேர் விஷ முறிவு வேர். அது கீரிக்கு காட்டிலே எங்கே இருக்கிறது, எந்த இடத்திலே இருக்கிறது என்பதெல்லாம் சரியாக தெரியும். அப்படி கீரி தன்னுடைய உயிரை தற்காத்துக் கொள்கிறது. பாம்பும் கீரியும் சண்டை போடுகின்ற பொழுது பெரும்பாலும் பாம்புகள் தான் கொல்லப்படுகின்றன. 80% பாம்புகளை கீரிகள் கடித்து கொன்றுவிடும். 20% தான் பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை ஏற்படுகின்ற பொழுது கீரிகள் பாதிக்கப்படும். கீரிகள் விஷம் ஏறினால் இறக்காது என்று சொல்லப்பட்டாலும் கூட ஒரு அளவுக்கு மேல் கீரிகள் உடம்பில் பாம்பின் விஷம் பாயுமானால் கீரிகளும் மரணமடைந்திருக்கின்றன.
கீரியினுடைய பற்கள் கூர்மையான பற்கள். ஆகவே விஷத்தன்மை உள்ள அந்த விஷப்பையை தாண்டி தன்னுடைய பற்களால் லாவகமாக பாம்பை இரண்டு துண்டுகளாக கடித்துவிடும் கீரி. அப்படி கடித்து எரிந்துவிட்டு கீரி தன்னை தற்காத்துக் கொள்கிறது. கீரிக்கும் பாம்புக்கும் இப்படி சண்டை நடப்பதை பார்த்து இந்தியாவிலிருந்து பல கீரிகளை ஏற்றுமதி செய்து ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற கொடும் விஷமுள்ள பாம்புகள் மத்தியிலே விட்டிருக்கிறார்கள். அங்கேயும் பாம்பை பார்த்தவுடன் கீரிகள் சண்டை போட ஆரம்பிக்கிறது. கீரியினுடைய ஜீன்களிலேயே அந்த பாம்பை பார்த்தவுடன் சண்டை போட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆகவேதான் கீரியும் பாம்பும் தொடர்ந்து சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் கீரியும் பாம்பும் தொடர்ந்து சண்டை போட்டு காடுகளிலே வாழ்ந்திருக்கின்ற பல மிருகங்களை, பல உயிரினங்களை கீரிகள் பாதுகாக்கிறது. பாம்புகள் எண்ணற்ற குட்டிகளை போடும். அந்த குட்டிகளில் பல குட்டிகளை பாம்புகளே விழுங்கிவிடும். அதையும் தாண்டி பல்கி பெருகுகிறது பாம்பு இனம். அப்படி பெருகுகின்ற பாம்பு இனங்கள் வயல்களில், காடுகளில் ஆங்காங்கே நிறைய திரிந்து கொண்டிருக்கும். இப்படி கீரி மட்டும் சில பாம்புகளை கொல்லவில்லை என்றால் பாம்புகள் நடமாட்டம் அதிகமாக வயல்வெளிகளில், காடுகளில் இருக்கும். அது விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனாலும் பாம்புகள் விவசாயிகளுக்கு தேவை. ஏனென்று கேட்டால் பாம்புகள் தான் வயல்வெளிகளில் இருக்கின்ற எலிகள், பெருச்சாளிகள், விவசாயிகளுடைய பயிர்களை நாசம் செய்கின்ற விவசாயிகளுடைய கிழங்குகள், அவர்கள் பயிர் செய்கின்ற கிழங்குகள், முள்ளங்கி, கேரட் போன்ற வகைகளை எல்லாம் பறித்து அதை உண்டு அந்த பயிர்களை எல்லாம் நாசம் செய்து விவசாயிகளின் விளைச்சலுக்கு பெரும் நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய எலிகளை, பெருச்சாளிகளை, இன்னும் சில உயிரினங்களை பாம்புகள் விழுங்குவதால் தான் விவசாயிகளுடைய பயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அதே பாம்புகளும் அளவுக்கு அதிகமாக உற்பத்தியானால், அளவுக்கு அதிகமாக காடுகளிலே நடமாடினால், வயல்வெளிகளில் நடமாடினால் விவசாயிகளுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஆகவே அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக, அந்த பாம்புகளிடமிருந்து விவசாயிகளை பாதுகாப்பதற்காக கீரிகள் பாம்புகளை சண்டை போட்டுக் கொள்கிறது. இப்படித்தான் ஒவ்வொரு அடுக்கும் மனிதன் வாழ வேண்டும் என்றால் இப்படி பல உயிரினங்கள் தேவைப்படுகிறது. மனிதன் வாழ வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட விலங்கினங்கள் இல்லை என்றால் மனித இனம் வாழ முடியாது. ஆனால் மனிதன் இல்லை என்றால் அத்தனை உயிரினங்களும் சுதந்திரமாக வாழும். மனிதனால் தான் அத்தனை உயிரினங்களுக்கும் ஆபத்து இருக்கிறதே தவிர விலங்கினங்களால் மனிதனுக்கு ஆபத்து என்பது 1% தான் இருக்கலாம். அதுவும் எங்கே வருகிறது? விலங்கினங்கள் வாழும் பகுதியில் அத்துமீறி மனிதன் நுழைகின்ற பொழுதுதான் அந்த பிரச்சனை வருகிறது. காட்டுக்குள் இருக்கின்ற சிங்கமோ புலியோ சிறுத்தையோ ஊருக்குள் வந்து எந்த மனிதனையும் கடிப்பதில்லை. ஏதேனும் ஒன்று இரண்டு சம்பவங்கள் இருக்கலாம். அதுவும் எங்கே? அடர்ந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கின்ற சில கிராம பகுதிகளிலே இருக்கலாம், நகர பகுதிகளிலே இருக்காது.
ஆனால் மனிதன் காடுகளிலே இருக்கின்ற மிருகங்களை கூட தேடி தேடி போய் வேட்டையாடுகிறான். வேட்டையாடுவதற்கென்று சில மன்னர்கள் அந்த காலத்தில் பயிற்றுவிக்கப்பட்டார்கள். வேட்டையாடுவதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கிறது. புலியை வேட்டையாடி, சிங்கத்தை வேட்டையாடி, சிறுத்தையை வேட்டையாடி தன்னை ஒரு மாபெரும் வீரன் என்று நிரூபித்த மன்னர்கள் நிறைய இருக்கிறார்கள். கரப்பான் பூச்சிகள் இருக்கிறது, வீட்டிலே தெவிலிகள், பல்லிகள் இருக்கிறது. இவற்றிலிருந்து மனிதனை காக்க வேண்டுமென்றால் பூனைகள் தேவை. அந்த பூனைகள் தான் கரப்பான் பூச்சிகள், அந்த பல்லிகளை சாப்பிட்டு மனிதனை பாதுகாக்கிறது. ஆடு மாடுகள் தேவை. அவை இருந்தால்தான் புல்லை சாப்பிட்டு ஆடு மாடுகள் வளர்ந்து மனிதனுக்கு இரையாகிறது. மாடுகள் இருந்தால்தான் விவசாயம் செய்ய முடியும். அதை போல நாய்கள் இருந்தால்தான் மனிதனை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற காவல் நிலையங்கள், போலீஸ், சட்டம் ஒழுங்கு, இந்தியன் பீனல் கோட் ஆக்ட், ஏன் சர்வதேச சட்டங்கள், இவையெல்லாம் வருவதற்கு முன்பே மனிதனை பாதுகாத்தது நாய்கள் தான். நாய்களை எதற்கு வீட்டிலே வளர்த்தார்கள்? நாய்கள் வீட்டுக்கு முன்னால் இருந்தால், ஏதேனும் விஷ பூச்சிகள் வந்தால், அடையாளம் தெரியாத ஆட்கள் வந்தால் தன்னை எச்சரிக்கை செய்யும். அதன் மூலம் மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வான். சண்டையில் பாம்பு கடித்து சில நாய்கள் இறந்திருக்கிறது. மனிதனுக்கு பாதுகாப்பாக நாய்களும் இருக்கிறது, பூனைகளும் இருக்கிறது, பாம்புகளும் இருக்கிறது, கீரிகளும் இருக்கிறது. ஆகவேதான் இது ஒரு தொடர் சங்கிலி போல, இது ஒரு தொடர் ஏற்பாடு போல மனிதர்களை இத்தனை உயிரினங்கள் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன்தான் இத்தனை உயிரினங்களை அழித்துக் கொண்டிருக்கிறான் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.